பலமும் எல்லாம் உள்ள கட்சிக்கிட்ட விளையாண்டுட்டு இருக்கிறீங்க. தேவையில்லாம எங்களை உரசி பார்க்காதீங்க, நாஸ்தி ஆயிடுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நீங்க நாஸ்தி ஆக போறீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, இப்ப நான் சொல்றேன், இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள கட்சியை கலைக்கிற மாதிரி பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை நாங்க கொண்டு கொண்டுட்டு வந்துருவோம். பொத்திக்கிட்டு ஆடுங்கடா, ஒத்த ஊப்பி ஊப்பி ஊம்பி பொழைக்கிற நாய்ங்களா, பொத்திக்கிட்டு ஆடுங்க. ஊம்பி பொழைக்கிற, ஊப்பி என்ன தெரியுமா ஃபுல் ஃபார்மு? ஊம்பி பொழைக்கிற நாய்ங்களா பொத்திக்கிட்டு ஆடுங்க, சரியா? நான் இன்னைக்கு பேசுறேன்னா நான் சுயம் சுயமா சம்பாதிச்சு என் சுயமா என் வாழ்க்கையை நடத்திட்டு அந்த மனுஷனுக்கு நான் சப்போர்ட் பண்றேன். ஏடா நீங்களாம் பிச்சை காசு வாங்கிட்டு இரநூறு ரூபாய்க்கு மாறு தட்டுற கூலி நாய்ங்களா, நீயும் நாங்களும் ஒன்னாடா நாய்ங்களா? உங்களை எல்லாம் கருவறையில கருவை தீர்த்துருவோம். பார்த்து பேசு, எவன் வந்தாலும் சரி தேவையில்லாம வாயை விடாதீங்க, அறுத்து போட்டுருவோம். இன்னைக்கு நாங்க இருக்கிற பவருக்கும் நாங்க இன்னைக்கு அசுர வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறோம், புரியுதா? அப்படின்னு உங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஏன்னா நீங்க அப்படி வளர்ந்ததே கிடையாது, சரியா? இனிமேல்ட்டு எவனாச்சி வந்துட்டு இந்த ஊப்பி மாதிரி பேசிக்கிட்டு திரிஞ்சீங்கன்னா அப்புறம் நாங்க வந்து அறுத்து தான் போடுவோம். அது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு புரியும் நாங்க என்ன பேசுறோம்ட்டு. சொல்லியா சொல்லியா குட்டி சீமான், குட்டி சீமான் சொல்லு.
இல்லங்க, அதாவது இல்ல, அதாவது சேகர் பாபு என்ன சொல்ற, சேகர் பாபு அவர்கள் என்ன தெரிவிக்க வென்றார் தெரிவிக்க தெரிவிக்க என்று சொல்கிறார் என்றால், அவர் வந்து தளபதி வெளியே வந்தா வரமாட்டாரு கோல அப்படிங்கிறாரு. டேய் நேத்து அந்த கட்சிக்கு பயப்படுற, அது தளபதியை பார்த்தா ஏன்டா நடுங்குற? பேரை சொன்னால் நடுங்குற. தளபதிங்கிற பேரை கட்சி பேரை சொன்னால் பரவாயில்ல, பேரை சொன்னால் நடுங்குறாங்க. ஆஹ் அதான் ஆளை பார்த்தா ஒண்ணுக்கு தான் போவாங்க, பேரை பார்த்தாலே ஒண்ணுக்கு போறாங்க. இப்பதான் நான் பாக்குறேன் மொத மொத அப்படி ஒரு தற்கொலைங்கள.
இல்ல, இதுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? அதாவது பிஜேபி வந்தா உங்களுக்கு அகைன்ஸ்ட் சொல்லிட்டு முஸ்லீம் ஓட்டு, கிறிஸ்துவ ஓட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு இருந்தானுங்க இவனுங்க எவ்வளவு நாளா.
இல்ல கருணா சென்று கருணாஸ் என்ற தற்கூரி என்ன சொன்னார் என்றால், ஆஹ் நாங்களும் காசை கொடுத்தா இந்த மாதிரி கூட்டத்தை திரட்டுவோங்கிறாரு. ஏண்டா நாய, இல்ல இல்ல நான் நான் பேசுறேன் பேசுறேன் ஏடா நாய கருணா செச்ச பையில, நீ வந்து கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் மாமாவில பார்த்து பொழைச்ச நாய், ஓகேவா?
திருட்டு திருட்டு பாப்போம்.
ஓகேவா? சென்னை வந்து சென்னையில வந்து ஓகேவா, அது என்ன ஏரியாங்க?
கூவத்தூர் கூவத்தூர் சின்னம்மா சின்னம்மா.
கூ கூவத்தூரா? சரி சரி. ஆஹ் கூவத்தூர்ல உட்காந்துட்டு ஆஹ் ஒரு ஒரு சீட்டாவது கிடைக்குமாங்கிறதுக்கு நீ வந்து ஏங்கிட்டு இருந்து மாமால பார்த்து பொழைச்ச நாய், ஓகேவா? ஒரு சீட்டாவது கிடைச்சிட கிடைச்சிடாதாங்கிற மாதிரி ஏங்கிட்டு இருந்த நாய் நீ, ஓகேவா? கடைசியில பார்த்தா இப்படி ஒரு சைடு பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சிட்ட. நீ எல்லாம் வந்து தளபதியை வந்து தானா சேர்ந்த கூட்டம் இல்ல, இது வந்து நான் காசுக்காக சேர்ந்த கூட்டம் சொல்லிட்டு அலையிற. ஏண்டா நாய, நாங்கன்னா கோட்டுக்கும் கோழி பிரியாணி கடை அலையறோம். ஆஹ் புரியல, நாங்கன்னா கோட்டரும் கோழி பிரியாணிக்கு அலையறோம் காசு கொடுத்து நாங்க இப்படி வர வைக்கிறதுக்கு. ஏண்டா தளபதினு ஒரு பேரு பா பாசமா வர கூட்டத்துக்கும் மயிறு கோட்டர் கோழி பிரியாணி வர்ற கூட்டத்துக்கு ரீசன் தெரியாதாடா? ஆஹ் பாசமா வர கூட்டத்துக்கும் கோ கோட்டர் கோழி பிரியாணிக்கு வர கூட்டத்துக்கு தெரியாதா? நாய் அம்மா காலில் உளுந்து பிச்சை எடுத்த நாய் ஒரு, புரியுதா? அதாவது ரெண்டாயிரத்தி பதி அதாவது ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் அம்மா காலில் உளுந்த நாய் அவன் இவன் இப்படி பேசுறான் சேகர் பாபு. ஏண்டா நீ வந்து காசுக்காக கட்சி மாறுற நாய் நீ, நீ வந்து தளபதி பத்தி பேசுறியா? ஆஹ் அம்மா கட்சியில அம்மாக்கு அடிமையா வேலை செஞ்ச நாய் நீ, நீ வந்து திமுகல இருந்து அடிமை நாய் மாதிரி இருநூறு ரூபா வாங்கிட்டு நீ வந்து தளபதியை பத்தி பேசிக்கிட்டு இருக்க. ஏண்டா ஃபர்ஸ்ட் ஒன்னே உனையே உனக்கு யாரும் தெரியுமாடா தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் கேன பயல. ஆஹ் நீ தளபதி பத்தி தெரியல. தளபதி நின்னா ஒரு இடத்துல வந்து நின்னா அந்த கூட்டத்தோட ஏண்டா ஸ்டாலினடா அவரு வெளியே வந்து நின்னா கண்டுக்காம போறதுக்கு அவர் தளபதிடா மயிறு. அவர் வந்து அது வந்தா கூட்ட நெரிசல், மக்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு அவர் வராம இருக்காரு வெளியே. ஆவுன்னா வெளியே வர மாட்டார், வெளியே வர மாட்டார், பனையூர்ல இருக்கார், பனையூர்ல இருக்காரு. டேய் மயிறு, அவர் ஏன்டா வெளியே வரணும்? வர வேண்டிய நேரத்துல வருவாரா? அவருக்கு தெரியும்டா. நீங்க யாரா உத்தரவு போடுறது? என் கேள்விதான். அண்ட் அவருக்கு அவர் எப்போ வருவார்னு அவருக்கு தெரியும். ஆஹ் ஸ்டாலின் அவரு வந்துட்டு போனா கூட்டம் வராம இருக்கிறதுக்கு. ஆஹ்
ப்ரோ இன்னொருத்தவங்க ஒரு இன்னொருத்தவங்க இன்னைக்கு ஒரு இது மட்டும் சொல்லி அவங்க வந்து இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க கருத்து சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து மிகப்பெரிய மேதாவி. அ மேயர் பிரியா இருக்காங்கல்ல, சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா.
அவளே ஒரு வாயில வந்துட போகுது.
இல்ல, இல்ல. அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து விஜய் வந்து பொருட்டே இல்ல.
ஆஹ்
ஆ இப்ப ஆரம்பிங்க.
ஆமா, விஜய் பொருட்டு இல்லைன்னா அப்ப என்ன மயத்துக்கு நீ பயப்படுற? இதுக்கு முன்னாடி இல்ல இல்ல என் கேள்வி என்னன்னா, நீ வந்து ஆஹ் முப்பது ஐம்பது நாற்பது வருஷமா இருக்கிற கட்சி இல்லங்க.
சொல்லியா குட்டி சீமான், குட்டி சீமான் சொல்லு.
அதாவது இல்ல அதாவது சேகர் பாபு என்ன சொல்ற, சேகர் பாபு அவர்கள் என்ன தெரிவிக்க வென்றார் தெரிவிக்க தெரிவிக்க என்று சொல்லுகிறார் என்றால், அவர் வந்து தளபதி வெளியே வந்தா வரமாட்டாரு கோல அப்படிங்கிறாரு. டேய் விளக்கென்ன, ஸ்டாலினே வெளியே
ஆஹ. ப்ரோ ஆக.
மயிறு பேசிக்கிட்டு இருக்கும் போது மயிறு குறுக்க மயிரை பேசிட்டு இருக்கீங்க. இல்ல நான் என்ன சொல்றேன், ஸ்டாலினே வெளியே வந்தாலுமே அந்த நாயே யாருக்கு தெரியாதுடா. சேகர் பாபு தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் எத்தனை பேத்துக்குடா தெரியும்? ஆஹ் தமிழ்நாட்டுல ரெண்டு பேத்துக்கு கூட தெரியாதுடா சேகர் பாபுவ. ஏண்டா அவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு தளபதியை பத்தி பேசிட்டு இருக்கான். தளபதி எல்லாம் ஏண்டா அவரோட ரீச் என்ன, அவரோட பண பலம் என்ன, ஏண்டா அவர் ரசிகர் கூட்டம் என்ன, தமிழ்நாடு ஒத் ஒத் தமிழ்நாடு ஒத்த ஸ்டேட்டு வந்து ஆஹ் அந்த ரசிகர் கூட்டத்தை அந்த நாய்களுக்கு இருக்காடா? ஆஹ் ஏண்டா கோடி தமிழ்நாட்டுல மட்டுமே கோடி கணக்குக்கு மேல இருக்காங்கடா ரசிகர்கள். ஆஹ் அந்த நாய் சொல்றான், ஆஹ் நீ வந்து தளபதி வந்து வெளியே வந்தா யாருக்கு தெரியாது. டேய் நாய தெரிஞ்சனாதான்டா அவர் ஃபேமஸா இருக்காரு, ஓகேவா? நீ தெரியாது தமிழ்நாட்டுல உனக்கு ரெண்டு பேரும் யாரும் தெரியாது. ஃபர்ஸ்ட் திமுக இருக்கவங்களே உனக்கு.